ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன்.
நம்ம rahul gandhiக்கு ஒரு பொருத்தமான ஒரு டைலாக கவுண்டமணி ரொம்ப நாளுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாரு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அப்படிதான் rahul gandhiயுடைய ஒட்டுமொத்த அரசியலும் பொய்களை சுத்தியே கட்டமைக்கப்பட்டிருக்கு. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலேயே திளைத்திருக்கு. அவருடைய ஒவ்வொரு பொய்யும் டெய்லி எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கு. rahul gandhi எந்த டேட்டாவின் அடிப்படையில vote chori நடந்துருச்சு, எங்களுடைய ஓட்டுகள்லாம் modi திருடிட்டாரு அப்படின்னு கிளைம் பண்ணிட்டு இருந்தாரோ, அவங்களே சாரி சாரி எங்களோட டேட்டா தப்பான டேட்டா நாங்க கொடுத்துட்டோம், நாங்க அதுக்காக பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம், நாங்க எங்களோட ட்வீட்டை டெலீட் பண்ணிக்கிறோம் என்று டெலீட் பண்ணிட்டு ஓட்டாங்க. ஆனா ஒட்டுமொத்த தேசத்திலும் இது இப்போ பெரும் குழப்பத்தை விளைவித்திருக்கு. மூளை முடக்கெல்லாம் vote chori, ஓட்டுகளை திருடிவிட்டார் நரேந்திர modi என்று அந்த கேம்பெயின் உண்மையில சொல்ல போனா சக்சஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. இந்த வீடியோல rahul gandhiயுடைய ஒவ்வொரு பொய்யையும் தகர்த்தெறிவோம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிரான congress குற்றச்சாட்டை வலுப்பெற செய்வதற்காக, அதை மக்களை நம்ப வைப்பதற்காக, இந்த நடுநிலை வாக்காளர்களை கவரும் விதமாக பல இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ்க்கு அவங்க காசு கொடுத்தாங்களா காசு கொடுக்கலாம்னு தெரியல, ஆனா ஸ்கிரிப்ட் கொடுத்து நீங்க இப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல பல இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் இப்போது மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க.
I am really sorry for saying this. India तो वर्ल्ड्स लार्जेस्ट डेमोक्रेसी है, जहां एक ही वोटर ने चार अलग बूथ्स पर वोट दिए। जिस इंसान की फोटो हमने यूज की, he did not vote in four different places, he was registered in four different places, इसलिए I deleted this video.
இவங்க அனைவரும் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே பல்லாயிரக்கணக்கான ஃபாலோவர்ஸை கொண்டவங்க. தன்னால ஒரு மினிமம் ஒரு நூறு இரநூறு பேரையாவது, நான் சொல்றது மினிமம், அதிகபட்சமாக பல லட்சம் பேரை இன்ஃபுளுயன்ஸ் பண்ற இடத்துல ஓட்டை மாத்தி போட வைக்கிற அளவுக்கு இன்ஃபுளுயன்ஸ் இருக்குமான்னு தெரியல, ஆனா குறைந்தபட்சமாக மனசுல ஒரு தாக்கம் ஏற்படுத்தும் விதமாக ஒரு கான்டென்ட் போடுற அளவுக்கு ஒரு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்து வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே இப்போ சாரி, இந்த டேட்டா வந்து தப்பான டேட்டாவா, நாலு இடத்துல வாக்கு பதிவா இருக்கே தவிர நாலு இடத்துல ஒருத்தர் ஓட்டு போடல, ஐ அப்பாலஜைஸ் என்று பப்ளிக்கா அப்பாலஜி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நான் ஏன் இப்போ ஒரு சீரியஸான இஷ்யூவா அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, இந்த ரியல் வேர்ல்டுல வாழாம வெறும் ரீல் உலகத்துல மட்டுமே ஒரு தலைமுறை வாழ்ந்துகிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் தான் உங்களுடைய உலகம். காலையில எந்திரிச்சோன்னே இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நைட் வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படிதான் உருவாயிட்டு இருக்கு. அவங்க பார்க்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் ஷேர் பண்ற கண்டென்ட்டை நம்புற இடத்துல இருக்காங்க. அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்க, இந்த ஆன்டி நேஷனல் லாபி, இந்த லெப்டிஸ்ட் லாபி, modi யை எதிர்க்கக்கூடிய லாபி, இது போன்ற நியூட்ரல் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் என்று சொல்லிக் கொள்பவர்கள், அவங்க நியூட்ரலா இல்லையா அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும், அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்து இதை பத்தி பேசுங்க என்று சொல்லி ஊர் உலகத்துல குறிப்பாக அடுத்த தலைமுறையை அவங்க congress வாக்காளர்களாக அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு சதியா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சதி கிடையாது. This is just strategy. அவங்க ரொம்ப பிரில்லியண்டா மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இப்போதைக்கு நரேந்திர modi அரசாங்கத்தை இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை, இப்போ இருக்கக்கூடிய வாக்காளர்களை வைத்து நம்மளால வீழ்த்த முடியாது. நம்மளுடைய ஒரே ஆயுதம் the future generation. அரசியல் என்றால் என்னன்னு தெரியாத, யூபிஏ ஆட்சி காலம் எவ்வளவு கொடூரமான ஆட்சி காலமாக இருந்தது என்று தெரியாதவர்கள் இன்னும் யூபி பீகார்லாம் பாத்தீங்கன்னா ஆர்ஜேடியோட ஆட்சி காலம் காட்டாட்சி பேயாட்சி நடந்தது. சமாஜ்வாடி பார்ட்டியினுடைய ஆட்சி காலத்துல ஆறு மணிக்கு மேல சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகாக பெண்கள் வெளியில் நடமாட முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு உத்தரப்பிரதேசத்துல. அதெல்லாம் எதையுமே பார்க்காத பிரைம் மினிஸ்டர்னா நரேந்திர modi அவர்கள், சீஃப் மினிஸ்டர்னா யோகி ஆதித்யநாத் அவர்கள், இன்னும் பல மாநிலங்கள்ல பாஜக சீஃப் மினிஸ்டர்ஸ், பாஜக பிரைம் மினிஸ்டர் என்று பார்த்தே வளர்ந்த ஒரு தலைமுறைக்கு அவங்க கிட்ட போய் modi பாத்தியா ஓட்டை திருடுதான் ஜெயிச்சிருக்காரு, இல்ல modi யால ஜெயிச்சிருக்கவே முடியாது, யோகி எலெக்ஷன் ரிக் பண்ணி தான் ஜெயிச்சிருக்காரு என்று திரும்ப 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 அவங்க மனசுல பதிவு வச்சுட்டா பாகிஸ்தானில் நடந்தது, பங்களாதேஷ் நடந்தது இந்தியாவில் நடக்கும். அதற்கான விதையை அவங்க தொடர்ந்து விதைத்துக் கொண்டே இருக்காங்க. அதனாலதான் எத்தனை முறை அசிங்கப்பட்டாலும், எத்தனை முறை பொய் சொல்லினாலும், பொய் சொல்லி பிடிபட்டாலும், அவங்க பகிரங்க மன்னிப்பு கேட்டாலும், கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டாலும், எங்க போய் கேட்டாலும் இந்த ஃபேக் நியூஸை பெடல் பண்ணிக்கிட்டே இரு. ஃபேக் நியூஸை பெடல் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த உலகத்தை சுத்தி வந்துடும் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு அன்கண்டிஷனல் அப்பாலஜின்னு கொடுத்துரு. ஏன்னா இந்த ஃபேக் நியூஸ் பரவன அளவுக்கு இந்த அன்கண்டிஷனல் அப்பாலஜி, பகிரங்க மன்னிப்பு தான் பரவாது. அவங்களுடைய மிஷன்ல அவங்க சக்சஸ் ஆயிட்டாங்க. நம்ம வேண்டுமானால் இல்ல இல்ல அவங்க பகிரங்க மன்னிப்பு கேட்டாங்க, அவங்க அசிங்கப்பட்டாங்கன்னு நினைக்கலாம். ஆனா அவங்களுக்கு வெக்கமே கிடையாது. அப்படியே ஓப்பனா காலில் விழுவாங்க, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்வதுல ஒரு தயக்கமும் இருக்காது. அப்படிதான் சிஎஸ்டிஎஸ் என்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் யார் என்று பார்த்தோம்னா ரொம்பவே ஒரு டேஞ்சரஸான நிறுவனம். இந்த சிஎஸ்டிஎஸ் அமைப்பினுடைய டேட்டாவின் அடிப்படையில தான் rahul gandhi அவர்கள் மகாராஷ்டிரா எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தல் இருந்துச்சு இல்லையா, பாஜக ஒரு லேண்ட்ஸ்லைட் விக்டரி, யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு விக்டரி. அந்த வெற்றியானது நியாயமாக தேர்தல் நடந்து பெறப்படவில்லை, அது மாறாக ஓட் ரிக்கிங், எலெக்ஷன் ரிக்கிங் செய்து பெறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வெற்றி என்று அவர் கிளைம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி என்ன டேட்டா கொடுத்துட்டாங்க இந்த சிஎஸ்டிஎஸ் நிறுவனம் என்று பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு பாராளுமன்ற தொகுதியில பெரும்பாலான தொகுதிகளை ஐஎன்டிஐ அலையன்ஸ் கைப்பற்றியது. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுக்கப்புறமா ஒரு சில மாதங்கள்ல நடந்த சட்டமன்ற தேர்தல், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிரி புதிரி பெரும்பான்மை பெற்றது. இந்த தேர்தல் வெற்றியானது எப்படி பெறப்பட்டது என்றால், ஒரு சில தொகுதிகளில் அவங்களுக்கு வாக்களிக்காதவர்களுடைய வாக்காளர்களை நீக்கிவிட்டு பாஜக பல போலியான வாக்காளர்களை சேர்த்து தான் இந்த தேர்தல் வெற்றியானது பெறப்பட்டது என்ற ஒரு கிளைம். இதை வச்சவங்க சிஎஸ்டிஎஸ் அப்படிங்கிற அமைப்பு. அந்த டேட்டாவை தான் rahul gandhi எடுத்து பேசினார். இந்த சிஎஸ்டிஎஸ் அமைப்பு சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. ராம்டெக் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதி இருக்கு. இதை two thousand twenty four parliamentary எலெக்ஷனோட assembly segment இருக்கும் இல்லையா, சட்டமன்ற தொகுதி வாரியான ரிசல்ட், அதையும் அதுக்கப்புறம் நடந்த உண்மையான சட்டமன்ற தேர்தலோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா சிஎஸ்டிஎஸ் ஓட கிளைம் படி அவங்க என்ன சொல்றாங்க, முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஐந்து சதவீதம் வாக்காளர்கள் குறைஞ்சிருக்காங்கன்னு கிளைம் பண்றாங்க. இதை எவனாவது அறிவு இருக்கிறவன் நம்புவானா? அடுத்து டியோலாலி அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியில முப்பத்தி ஆறு சதவீதம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க அப்படின்னு கிளைம் பண்றாங்க. ஆனா உண்மையிலே பார்க்க போனா ராம்டெக் தொகுதியில மூன்று புள்ளி ஏழு எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. முப்பத்தி எட்டு சதவீதம் டிக்ளைன் இல்ல, மூன்று சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் உண்மை.
அடுத்து டியோலாலி சட்டமன்ற தொகுதியில முப்பத்தி ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு கிளைம் பண்ணாங்கல்ல, குறையவில்லை, நான்கு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதம் four point zero five percentage வாக்காளர்கள் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க, கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதுதான் உண்மை. இதைத்தான் இல்ல இல்ல நாங்க தெரியாம டேட்டாவை மேனிபுலேட் பண்ணி போட்டுட்டோம் என்று எப்ப சொல்றாரு இந்த சிஎஸ்டிஎஸ் பொறுப்பாளர் rahul gandhi? பிபிடி போட்டு நாடு முழுக்க அதை வந்து பரப்பி விட்டு எல்லாரும் vote chori vote சோரின்னு பேசிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு ட்வீட், டப்புன்னு ஒரு ட்வீட்டை போட்டு ஓட்டாங்க. அது மட்டும் இல்ல, கூடுதலாக ரெண்டு எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் தரேன், இப்படிதான் எல்லா தொகுதியிலும் நடந்திருக்கு என்று ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. நாசிக் வெஸ்ட் அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு மகாராஷ்டிராவில். அந்த தொகுதியில நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று எட்டு சதவீதம் forty seven point three eight percentage வாக்காளர்கள் டோட்டல் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ்ல அவ்வளோ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு கிளைம் பண்றாங்க. திரும்ப அகைன் திரும்ப தான் சொல்றோம், ஏன்னா அறிவு இருக்கிறவன் நம்ப மாட்டான். ஏன்னா இருக்கிற வாக்காளர்கள்ல டப்புன்னு ஒரு சில மாதங்கள்ல ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் இன்க்ரீஸ்னா எங்கெங்க அதான் பட்டவர்த்தனமா எக்ஸ்போஸ் ஆயிருக்காதா? ஆனா ஆக்சுவலி வெறும் சிக்ஸ் பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இதே மாதிரிதான் ஹிங்னா அப்படிங்கிற தொகுதியில நாற்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதம் வாக்காளர்கள் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு கிளைம் பண்ணாங்க. ஆனா உண்மையிலேயே six point one two percent தான் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு டேட்டா சொல்லுது. இவ்வளவுதாங்க. இந்த டேட்டாவை தான் என்ன சொல்லியிருக்காங்க, தெரியாம எங்களோட டீம் வந்து தவறான டேட்டாவை கொடுத்துட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, டாடா பாய் என்று சிஎஸ்டிஎஸ் நிறுவனம் பகிரங்க மன்னிப்பு கேட்டு ஓடிட்டாங்க. இதை தான் அர்னாப் கோஸ்வாமி அவர்கள் இந்த சிஎஸ்டிஎஸ் நிறுவனத்திலிருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்டாரு. அதற்கு அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, rahul gandhi எங்ககிட்ட பர்மிஷனே கேட்காம எங்களுடைய டேட்டாவை எடுத்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை அப்படின்னு கையை விரிச்சிட்டாரு.
And the Congress party is quoting you.
I have definitely made a mistake that I have admitted.
And the Congress party is quoting you.
That no,
Isn't it? Congress party is quoting you.
that's their problem that they have did.
You are off the mark by fifty-one to fifty-two percent, Mister Sanjay Kumar.
அவ்வளவு உத்தமர்களா இந்த சிஎஸ்டிஎஸ் என்று பார்த்தோம்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு வெல் ப்ரீ பிளான்டு கான்ஸ்பிரசி, ஒரு மிக திட்டமிடப்பட்ட சதியை செஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு யாரு ஃபண்ட் பண்றா அப்படின்னு பார்த்தோம்னாலே இந்த சிஎஸ்டிஎஸ் உடைய வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றப்பட்டு விடும். யார் ஃபண்ட் பண்றா? Ford foundation. யார் இந்த ஃபோர்டு ஃபவுண்டேஷன்? இந்த டீப் ஸ்டேட், டீப் ஸ்டேட்னு சொல்லுவாங்கல்ல, அமெரிக்காவினுடைய இந்த டீப் ஸ்டேட் அமைப்பு, அதுல ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஃபோர்டு ஃபவுண்டேஷன். அவங்க தான் சிஎஸ்டிஎஸ்க்கு ஃபண்ட் பண்றாங்க. நீங்க ஃபோர்டு ஃபவுண்டேஷனுடைய வெப்சைட்லேயே பாத்தீங்கன்னா சிஎஸ்டிஎஸ்க்கு ஃபண்டு பண்ணியிருக்காங்க என்பது தெரிய வரும். இதே மாதிரி டீப் ஸ்டேட் அமைப்புகளான இந்த ஃபோர்டு ஃபவுண்டேஷன், இன்னும் சொல்லப்போனா ஜார்ஜ் சாரோஸ், இவங்கெல்லாம் ஃபண்ட் பண்ற ஒரு நிறுவனமான ஓசிசிஆர்பி, அவங்க கொடுத்த ஸ்கிரிப்டை எடுத்து வச்சுதான் rahul gandhi அவர்கள் பெகாசஸ் எங்களுடைய போனை ஒட்டு கேட்டாங்க அப்படின்னு கிளைம் பண்ணாரு. ரெண்டாவது அதானி அதானி அதானின்ட்டு திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தார்ல, அதுவும் இந்த டீப் ஸ்டேட் அமைப்பு ஃபண்ட் பண்ற ஒரு நிறுவனத்துக்கிட்டே இருந்தா வாங்கி பேசிக்கிட்டு இருந்தாரு. இதுக்கு முன்னாடி ட்ராக் ரெக்கார்ட் rahul gandhi இப்படி இருக்கும்போது இதை மட்டும் ஒரு கோஇன்சிடென்ஸ் நம்மள நம்ப சொல்றாங்களாம், தற்செயலா நடந்து போச்சு அப்படின்னு நம்ம நம்பணுமா? நம்மளா அவ்வளவு முட்டாளா? இப்போ இந்த சிஎஸ்டிஎஸ் அமைப்புக்கு எதிராக டெல்லி கமிஷனர் அலுவலகத்துல புகார் ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புகார் கொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அட்வொகேட் வினீத் ஜிண்டல் என்பவர் கொடுத்திருக்காரு.
A complaint has been filed against Rahul Gandhi, Sanjay Kumar of C S D S and others for spreading fake news, inciting public unrest and conspiring against the government of India by circulating false data on Lok Sabha elections. பாருங்க, ஃபேக் நியூஸ், தவறான செய்திகளை, பொய் செய்திகளை பரப்பியதற்காகவும், இன்சைட்டிங் பப்ளிக் அன்ரெஸ்ட், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததற்காகவும், மூணாவது conspiring against the government of India, இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக சதியை செய்ததற்காகவும் என்று குறிப்பிட்டிருக்காரு அட்வொகேட். இதற்காக rahul gandhi மேலையும் சிஎஸ்டிஎஸ் மேலையும் ஒரு புகார் ஒன்று டெல்லியில கமிஷனர் அலுவலகத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மேல ஆக்ஷன் எடுக்கப்படுமா என்பது தெரியாது. இப்போ போன வீடியோ, அதுக்கு முந்தைய வீடியோ, அதுக்கு முந்தைய வீடியோ, நம்ம தொடர்ச்சியாக rahul gandhi பத்தி பேசும்போதெல்லாம் மக்கள் என்ன கேட்கறாங்க, மத்திய அரசாங்கம் என்ன செய்கிறது, rahul gandhi மேல என்ன ஆக்ஷன், என்ன ஆக்ஷன், என்ன ஆக்ஷன் அப்படின்னு கேக்குறீங்க. He is the leader of opposition. இந்தியாவுல ஜனநாயக நாட்டுல லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருக்காரு இல்ல, யாருமே ஒன்றும் செய்து விட முடியாது. சிஸ்டம் அப்படிதான் இருக்கு. நம்மளால முடிந்த அளவுக்கு என்ன பண்ண முடியும், அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். rahul gandhi யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்ல முடியும். இவ்வளவுதான் பண்ண முடியும். இதை தாண்டி ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் ரியாலிட்டி. மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு சர்வாதிகார பவர் கிடையாது. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. அனைத்துமே இங்க ஜனநாயக பூர்வமாக. உங்ககிட்ட ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ஓட்டு அப்படிங்கிற ஒரு பவர் இருக்குல்ல, அதுல உங்களுடைய கோபத்தை காட்டுங்க. rahul gandhi மேல ஆக்ஷன் எடுக்கல, ஆக்ஷன் எடுக்கல அப்படிங்கிற அனைவருக்குமே வருத்தம் தான். ஆக்ஷன் எடுக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக்ஷன் எடுக்க வேண்டுமானால் அது கோர்ட் தான் செய்ய வேண்டும். கோர்ட், நீதிமன்றம் ஏதாவது ஆக்ஷன் எடுக்குமே ஆனால் அதற்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கலாம், அது அந்த தீர்ப்பை வரவேற்கலாம், அவ்வளவுதான். மாறாக மத்திய அரசாங்கம் தானாக முன் வந்து ஒன்றும் செய்ய முடியாது என்பதுதான் நிதர்சனமான, அட் the same time கசப்பான உண்மையும் கூட. rahul gandhi எத்தனையோ பொய் சொல்லியிருக்காரு. அதுல டாப் செவன் பொய்களை மட்டும் பார்ப்போம். இந்த vote chori அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு முதல்ல மகாதேவபுரால ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு கிளைம் பண்ணாரு. அதற்கு election commission ஆதாரம் கேட்டது, இன்று வரை ஆதாரம் கொடுக்கவில்லை. ஒன்னா. ரெண்டாவது, எழுபது வயதான சகுன் ராணி என்ற ஒரு வாக்காளர் அவங்க இரண்டு முறை வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு கிளைம் வச்சாரு. அதற்கு election commission செக் பண்ணி இல்ல அவங்க ஒரு முறை தான் வாக்களிச்சிருக்காங்க என்று கிளாரிஃபை பண்ணாங்க. அதற்கு rahul gandhi கிட்ட ஒரு விளக்கம் கேட்டிருக்காங்க. நீங்க எதன் அடிப்படையில சகுன் ராணி ரெண்டு முறை வாக்களிச்சிருக்காங்கன்னு கிளைம் பண்றீங்கிறதுக்கு ஆதாரம் கேட்டாங்க, கொடுக்கவில்லை. மூன்றாவது, ரஞ்சு தேவி என்ற ஒரு பெண்மணியை rahul gandhi தன்னுடைய கேம்பெயின் ரேலி இருக்கு இல்லையா பீகார்ல, அதுக்கு கூட்டிட்டு வந்து அவங்க என்ன பேச வச்சிருக்காங்கன்னா, என்னுடைய பேரு, என்னுடைய குடும்பத்தினருடைய பேரு, நாங்கள் உயிரோடு இருக்கும் போதே ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து தூக்கிட்டாங்க. பாருங்க, நாங்க உயிரோடு இருக்கோம், ஓட்டர் லிஸ்ட்ல எங்களோட பேர் இல்ல. இதுக்கு முன்னாடி அஞ்சு தேர்தலுக்காக நாங்க வாக்களிச்சிருக்கோம், ஃபைவ் எலெக்ஷன்ஸா நாங்க ஓட்டு போட்டிருக்கோம், ஆனா இப்ப மட்டும் திடீர்னு காணாம போயிருச்சு அப்படின்னு rahul gandhi முன்னாடி பேசுறாங்களா? அதுக்கப்புறமா அந்த ரஞ்சு தேவி கிட்ட யாரோ ரேண்டமா போய் கேள்வி கேட்கறாங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க. அதற்கு அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நாங்க யார் பாரு சாதாரண ஏழைப்பாழ, நாங்க ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களுக்கு என்ன தெரியும், எங்களை பேச சொன்னாங்க அதனால நாங்க போய் பேசணும், மற்றபடி எங்களுடைய குடும்பத்தோட ஓட்டு ஓட்டர் லிஸ்ட் அப்படியே தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்க ஒரு டிராமா கிரியேட் பண்ணீங்கல்ல, அதுக்கு யார் பொறுப்பு? நீங்க ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணீங்கல்ல, அதுக்கு யார் பொறுப்பு? பொறுப்பே கிடையாது. ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி, இதுக்கெல்லாம் ஸ்பெல்லிங்னால என்னன்னு தெரியாது congress கட்சிக்காரங்களுக்கு. அவங்க பொறுத்த வரைக்கும் அந்த செகண்டுக்கு ஒரு மீடியா கேமிங்ஸ் வருதா அவ்வளவுதான் அவங்களுக்கு வேணும். அடுத்த போய் பார்ப்போம். கர்நாடகாவில் ஒரு ஃபேமிலியோட போட்டோவை காமிச்சு இவங்க எல்லாருமே ஃபேக் ஓட்டர்ஸ் அப்படின்னு கிளைம் பண்ணாங்க. election commission அவங்களுடைய வீட்டுக்கே போய் ஓட்டர் ஐடி கார்டோட ஓட்டர் ஐடி கார்டு கையில வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஒரு போட்டோ பிடிச்சி ஜியோ டேக் லொகேஷன், இந்த எங்க இருக்காங்க அப்படிங்கிற லொகேஷன் டேக்கோட சேர்த்து ஒரு போட்டோ போட்டாங்க. அந்த பொய்யும் தகர்ந்து போச்சு. அடுத்து மின்தா தேவி அப்படிங்கிறவங்க அவங்களுடைய வயசு இருக்கு இல்லையா, ஓட்டர் ஐடியில அவங்க வயசு மாறி இருக்கு அப்படின்னு ஒரு கிளைம் வச்சு ஒட்டுமொத்த இந்திய கூட்டணி கட்சிகளும் இந்த மின்தா தேவியினுடைய போட்டோவை தன்னுடைய டிஷர்ட்ல போட்டுக்கிட்டு பார்லிமெண்ட்ல போய் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதற்கு அந்த மின்தா தேவி என்பவங்களே என்னுடைய அனுமதி இல்லாம உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது என்னுடைய போட்டோவை யூஸ் பண்ணதுக்கு என்று rahul gandhi லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. அது ஒரு அசிங்கமாச்சா? அடுத்து வருவோம். ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவா என்பவர் பல மாநிலங்கள்ல வாக்களிச்சிருக்காரு என்று அவர் ஒரு கிளைம் வைக்கிறார். பாருங்க, இந்த மாநிலத்தினுடைய ஓட்டு இருக்கு, இங்க ஓட்டு போட்டிருக்காரு, அடுத்த மாநிலத்துல ஓட்டு இருக்கு, எல்லாமே ஃபேக்காக ஆட் பண்ணப்பட்டது அப்படின்னு கிளைம் பண்ணாரு. அதற்கு ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவாவே இத்தனை மாநிலங்களுக்கு நான் தான் லீகலா முறைப்படி என்னுடைய என்னுடைய ஓட்டை நான் மாத்தினேன், ஒவ்வொரு முறையும் நான் வந்து குடிபெயரும் பொழுது எலெக்ஷன் கமிஷன்ல நான் ப்ராப்பரா எவிடன்ஸ்லாம் கொடுத்து தான் என்னுடைய பேரை மாத்தினே தவிர எங்கேயுமே போலியாக நான் சேர்க்கவில்லை என்று rahul gandhi நோஸ் கட் பண்ணி விட்டாரா? அடுத்த அசிங்கம். அடுத்து வருவோம். குர்கீரத் சிங் என்பவருக்கு நாலு ஓட்டு இருக்கு அப்படின்னு கிளைம் பண்ணார் rahul gandhi. அதற்கு குர்கீரத் சிங்கே ஒரு வீடியோ போட்டாரு, நாலு ஓட்டுலாம் இல்ல, rahul gandhi எந்த அடிப்படையில சொல்றாருன்னு தெரியல அப்படின்னு rahul gandhi ட்ரோல் பண்ணி ஒரு வீடியோ போட்டாரு.
Namaste Bharat. Today, I speak not just for myself, but for every citizen who believes in truth, fairness, and dignity. Shri Rahul Gandhi ji, with all due respect, don't be a bad loser. Losing an election does not mean it was rigged. It simply means the people of India did not choose you because they did not see the work they expected during your tenure. In your one hour long press conference, you claimed that I, Gurkirat Singh Dang, voted four times. You even said you spent six months researching this. If that is true, I would expect you to have checked the C C T V footage of the polling booths, matched signatures in the voter registers, but clearly you did not. Because if you had, you would know the truth and you would not have dragged my name into your political theatre. False accusations are not just words, they have consequences. They tarnish reputations, invite harassments, and undermine a citizen's trust in our democracy. I demand that you present your evidence to the nation or issue a public apology. Anything less is not leadership, it is slander. India deserves leaders who can accept defeat with grace, not ones who hide behind false claims and scapegoats. I stand here unafraid because truth is on my side, and I will not let lies go unchallenged.
Jai Hind.
ஆக rahul gandhi சொன்ன பல பொய்கள்ல டாப் செவன் பொய்கள் இப்போதே அம்பலமாகிவிட்டது. நேத்துக்கு rahul gandhiனுடைய ஓட்டர் லிஸ்ட் யாத்திரை அப்படின்னு ஒரு யாத்திரை போயிட்டு இருக்காருங்க பீகார்ல. அந்த யாத்திரையின் பொழுது சுபோத் குமார் அப்படிங்கிறவரை அவர் ஏத்துறாரு, வேன்ல ஏத்தி அவர் என்ன தெரியுமா கேட்கிறாரு, உங்களுடைய பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லையே என் பேரே ஓட்டர் லிஸ்ட்ல இல்ல, ஆனா நான் உயிரோட இருக்கேன் அப்படிங்கிறாரு அவரு. ஆனா இப்போ என்ன எக்ஸ்போஸ் ஆயிருக்குன்னா, அவரு ஆர்ஜேடியோட ஒரு பூத் ஏஜென்ட். ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கு பேர் இருக்குமா இருக்காதா ஓட்டர் லிஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனா rahul gandhiயோட ரேலியில வந்து என் ஓட்டர் லிஸ்ட் என் பேரே இல்லை அப்படின்னு கிளைம் பண்றாருன்னா யாரை ஏமாற்றுவதற்காக இந்த போலி வேஷம் என்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது, நேத்துக்கு rahul gandhiயோட யாத்திரையின் பொழுது அவருடைய வண்டி போயிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு போலீஸ்காரரு அவர் வண்டி கீழே மாட்டிக்கிட்டாரு டப்புன்னு. rahul gandhi அவருக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்க கீழே இறங்கி கூட வரல. இதுவே பாஜக யாராவது இந்த மாதிரி செய்திருந்தால் பாருங்க, அதிகார மமதை என்று போட்டு தாளிச்சிருப்பாங்களா இல்லையா? ஒரு மனிதாபிமான அடிப்படையில தன்னுடைய வண்டி கீழே யாரோ மாட்டிருக்காங்க என்று அந்த குறைந்தபட்ச கர்டசி எதுவுமே இல்லாம அப்படியே ராஜா மாதிரி, ஏன்னா அவங்க ராஜ பரம்பரையில ராஜ பரம்பரையில யாரும் கீழே இறங்கி வரமாட்டாங்க, அப்படியே மேல இருந்து அப்படியே பாக்குறாரு, ஓகே ஓகே அப்படின்னு they proceeded the rally. Concern கிடையாது, இந்த ஹியூமானிட்டி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இப்பேற்பட்ட ஒருவருக்கு பின்னாடி தான் ஒரு சில பேர் போயிட்டு இருக்காங்க. இந்தியாவில் நாலு பேர் போயிட்டு இருக்காங்க அவர் பின்னாடி. அவங்க நினைச்சாதான் பாவமா இருக்கு. அதை தவிர நேற்றுக்கு பாத்தீங்கன்னா சுதர்ஷன் ரெட்டி என்பவரை இண்டி கூட்டணி கட்சிகளுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளராக நியமித்து விட்டு மல்லிகார்ஜுன கார்கே என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, this is an ideological battle, சித்தாந்த போர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் தேசியவாதத்தை முன்னிறுத்தக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் இருக்காரு, இன்னொரு புறம் ஓப்பனாக அர்பன் நக்சல்ஸை சப்போர்ட் பண்ணக்கூடிய சுதர்ஷன் ரெட்டி இருக்காரு என்பது ஓப்பனாக பகிரங்கமாக பல பேர் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் இருக்கு. என்ன காரணம்னா, சல்வா ஜுடும் அப்படிங்கிற ஒரு அமைப்புங்க. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பொதுமக்கள் அவங்களுக்கு ஆர்ம்ஸ் ட்ரைனிங் கொடுத்து நக்சல்வாதிகளுக்கு எதிராக போராடுவதற்கு ஒரு தற்காப்பு அரண் மாதிரி, பாதுகாப்பு அரண் மாதிரி பொதுமக்களுக்குள்ளேயே ஒரு யூனிட் ஃபார்ம் பண்ணி அதை செயல்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா பிப்த் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த சல்வா ஜுடும்க்கு அங்கீகாரத்தை ரத்து பண்றாரு. இந்த மாதிரி ஆர்ம்டு ட்ரைனிங்கை சாதாரண சிட்டிசன்ஸ்க்கு கொடுக்க கூடாது என்று ஒரு ஜட்மெண்ட் கொடுக்குறாரு. இதற்கு அப்புறமா மிகப்பெரிய பின்விளைவுகளை சந்தித்தது சத்தீஸ்கர். நான் பர்சனலா வந்து போன வருஷம் சத்தீஸ்கருக்கு போயிருந்தேன், பஸ்தர் ரீஜனுக்கு தான் போயிருந்தேன். அங்கதான் இந்த மாவோயிஸ்ட் மூவ்மெண்ட் அதிகமாக இருந்த பகுதி. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக modi ஆட்சியில அது களையெடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அப்போ அந்த மக்கள் சொன்னாங்க, இங்க சல்வா ஜுடும் இருந்த வரைக்கும் நக்சலிசம் ரொம்ப வேகமாக குறைந்து வந்தது. அதுக்கப்புறமா சல்வா ஜுடும்ல அது காமன் பீப்புள் யாரெல்லாம் நக்சலுக்கு எதிராக போராடிட்டு இருந்தாங்களோ அவங்க அனைவரையுமே தேடி தேடி நக்சல்வாதிகள் கொன்று குவித்தார்கள் அப்படிங்கிற பதிவு பண்றாங்க. அப்போ இத்தனை பேருடைய உயிருக்கு யார் பொறுப்பு? இந்த சல்வா ஜுடும்ல ரொம்ப முக்கிய லீடராக இருந்த மகேந்திர கர்மா என்ற ஒருவர் இருந்தாரு. அவர் தான் மக்களை வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி வாங்க நம்ம எல்லாரும் நக்சலுக்கு எதிராக போராடுவோம் என்று போராட வைத்து அவங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்து நக்சலுக்கு எதிராக போராடிட்டு இருந்த அவரை நக்சல்வாதிகள் சல்வா ஜுடும் கலைக்கப்பட்டதுக்கு பிறகாக அவர் congress முன்னாள் அமைச்சர் வேற, ஒரு முக்கிய லீடர் congress ல. அவரை அவருடைய கான்வாயை இடைமறித்து அவர் உள்ள காருக்குள்ள உட்கார்ந்திருக்காரு, வெளியில இழுத்து கோரமாக சித்திரவதை செய்து கொல்றாங்க இந்த நக்சல்வாதிகள். இதுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பு இந்த ஜட்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா, சல்வாஜுடுமை கலைக்கும் ஒரு ஜட்மெண்ட், அதுதான் காரணம் என்று பலராலும் விமர்சிக்கப்பட்டது. இந்த சல்வாஜுடும் என்ற அமைப்பை கலைக்க வேண்டும் என்று பெட்டிஷன் போட்டது யாருன்னு பார்த்தோம்னா நந்தினி என்பவங்க. இவங்க ஒரு மாவோயிஸ்ட் சிம்பத்தைசர். இந்த நந்தினி என்பவங்க ஒயர் மேகசின் இருக்கு இல்லையா, த ஒயர், தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை இந்தியாவுக்குள்ளேயே இருந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அதனுடைய எடிட்டர் சித்தார்த் வரதராஜன் என்பவருடைய மனைவி. ஸோ ஒட்டுமொத்தமாக மாவோயிஸ்ட் சிம்பத்தைசர்ஸ் இவங்க எல்லாருமே மோராலஸ் மாவோயிஸ்டுகளுக்கு ஆதரவாகத்தான் சல்வாஜுடுமை கலைக்க வேண்டும் என்ற ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அதற்கான தீர்ப்பை தான் சுதர்ஷன் ரெட்டி கொடுக்கிறாரு. சல்வாஜுடும் மட்டும் இருந்தால் ரொம்ப வீரியமாக பொதுமக்களே தானாக முன் வந்து நக்சல்வாதிகளை எதிர்த்து போராட முடியும். பொதுமக்கள் சப்போர்ட் இல்லை என்று தெரிந்தவுடன் கொஞ்சம் கொஞ்சமாக நக்சல்வாதம் ஒழியும். ஆனா அதை எதிர்த்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க, அதற்கு ஆதரவான ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்கன்னா சுதர்ஷன் ரெட்டியினுடைய இந்த தீர்ப்பு இப்பொழுது மீண்டும் லைம்லைட்டுக்கு வந்து அனைவராலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. So ideological battle ideological battle சொன்னாங்கல்ல. ஸோ ஒரு பக்கம் இந்த அர்பன் நக்சல் சப்போர்ட்டர் ஒருத்தர் இருக்காரு, இந்த பக்கம் hard core nationalist C P Radhakrishnan அவர்கள் இருக்காரு. இரண்டுத்துக்குமான ஐடியாலஜிக்கல் போர் தான் இப்போ நடக்க போகுது. மல்லிகார்ஜுன கார்கே சொன்னது சரிதான், ஐடியாலஜிக்கல் பேட்டில் தான். This is nationalism versus urban Naxalism. இறுதியில் வெல்ல போவது யாரு? வித்தவுட் அ டவுட் மெஜாரிட்டி இருக்கு, மக்கள் ஆதரவு இருக்கு, எம்பிக்கள் ஆதரவு இருக்கு, அனைத்தும் இருக்கு, நல்ல உள்ளம் இருக்கிறது, நல்ல எண்ணம் இருக்கிறது. சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப எளிதாக வெற்றி பெற்று விட போகிறார். சோ ஐடியாலஜிக்கல் பேட்டில் தோத்து போயிட்டீங்க. வைஸ் பிரசிடென்ட் தேர்தலையும் தோல்வி, மக்களவை தேர்தலையும் தோல்வி, சட்டமன்ற தேர்தலையும் தோல்வி, எந்த தேர்தலையும் வெற்றி பெறாம கடைசி வரைக்கும் ஆறுதல் பரிசு மட்டும் தான் congress கிடைக்குமே தவிர எப்போதும் வெற்றி பெற வேண்டும் என்ற இந்த எண்ணம் கூட வரக்கூடாது.